ஹாய் ஹலோ வணக்கம் and welcome to Chinnu's Kutty Stories சேனலுங்க. இன்றைய தினம் இன்றைய நாள் எல்லாம் நல்ல நாள் தான். இன்றைக்கி வந்து தேர்தல் நாள், பத்தொன்பது ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. இன்றைக்கி மறக்காமல் போய் உங்கள் ஏரியாலேயே யார் வந்து ரொம்ப நல்லவர்னு பார்த்து அவருக்கு ஓட்டு போட்டுருங்க. சரி, யாருமே நல்லவங்க இல்லை வேட்பாளர் அப்படின்னா என்ன பண்ணுறதுலாம் கேட்டு கலாய்க்கக்கூடாது. இருக்கிறதுல யார் கொஞ்சமாக கெட்டவங்க அப்படின்னு பார்த்து அவங்களுக்கு ஓட்டு போட்டுருங்க. ஆனால் கண்டிப்பாக ஓட்டு போடுங்க. ஜாதி மதம்லாம் பார்க்காம, ஜாதி மதம் பணம் பார்க்காம ஓட்டு போட்டிங்கன்னா அடுத்த அஞ்சு வருஷம் நம்ம எல்லாருமே நல்லா இருக்கலாம். சரிங்க, அப்படியே இன்றைக்கி வந்திருக்கின்ற குறுக்கெழுத்து புதிர்க்கும் போயிடலாமா? முதல் கேள்வி பார்த்துடலாம். இடமிருந்து வலம் ஒன்று. இந்தியாவின் வடக்கே அரணாக அமைந்திருப்பது. இந்தியாவுக்கு வடக்கே அரணாக அமைந்திருப்பது இமயமலை தான். இமயமலை போட்டுடலாமா? இங்கே அந்த சின்ன வார்த்தையை முடிச்சிடலாம். மூன்று கீழே இருந்து மேல் ஏழ முடியுது. நீண்ட ஆயுளுடன் வாழ உதவும் ஒன்று டேஸ் கல்பம். காயகல்பம். சாப்பிட்டா நீண்ட ஆயுளோட வாழலாமா என்ன? தெரிஞ்சால் சொல்லுங்கப்பா. சரி, மூன்று சி ஒன்று ஒன்று மேலிருந்து கீழ் ஈல ஆரம்பிக்குது. இது மாறுமோ இலக்கியமானதோ பாடல். இது ஒரு பழைய பாடலில் கமலஹாசன் வருவார். என்ன பாட்டது? இலக்கணம் மாறுதோ இலக்கியமானதோ இதுவரை நடித்தது இது என்ன வேடம் அப்படின்னு வரும். என்ன படம் அது? படம் ஞாபகம் இல்லைப்பா, தெரிஞ்சால் கொஞ்சம் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இது வந்து இலக்கிய இலக்கணம் மாறுதோ அப்படின்னு வரும். மாறுமோ இல்லை மாறுதோன்னு தான் வரும் அது. சரி, ஓகே, ஆனால் அதுதான் இங்கே கேட்டிருக்காங்க. இலக்கணம். ஆறு இடமிருந்து வலம் கேல ஆரம்பிக்குது. விவசாய கருவி. விவசாய கருவி கேல ஆரம்பிக்கிறது கலப்பை. நான்கு கீழிருந்து மேல் இதை முடிச்சிடலாமா? லைல முடியுது. தாய் டேஸ் தட்டாதே, தாய் சொல்லை தட்டாதே. நான்கு இடமிருந்து வலம் சோழ ஆரம்பிக்குது. சரும நோய். சரும நோய் சொறி சிரங்கு படைத்துள்ளையா சைபால். பத்து வலம் இருந்த இடம் இம்ல முடியுது. கண்களை இமை டேஸ். கண்களை இமை வந்து காக்கும். இம்ல முடியுது, காக்கும் போட்டுடலாம். ஒன்பது மேலிருந்து கீழ் கூல ஆரம்பிக்குது. தந்திரமிக்க விலங்கு டேஸ் நரி. இது வந்து குள்ள நரி. பத்து மேலிருந்து கீழ் இதுவும் கால் ஆரம்பிக்குது. பாட்டு. பாட்டுக்கு இன்னொரு வார்த்தை கானம்.
பதினைந்து வலம் இருந்த இடம் இம்மு ல இருக்குது. என்னன்னு பார்க்கலாம். பெரிய தட்டு, பெரிய தட்டு தாம்பாளம் சொல்கிறாங்கன்னு நினைக்கிறேன். தாம்பாளம், தாம்பாளத்தட்டு அப்படின்வாங்கள்ல. சரி, அப்படியே வந்து பதினாலு மேலிருந்து கீழ் பார்த்துடலாமா? பான்னு ஆரம்பிக்குது. என்கிட்ட உன் டேஸ் பழிக்காது, ஜம்பம் என்றும் சொல்லலாம். யாரையோ காலையிலேயே அவர் வந்து வான் பண்ணுற மாதிரியே இருக்குது பொறுப்பாசிரியர். என்கிட்ட உன் பாச்சா பழிக்காது அப்படின்னு சொல்கிறாரா? பான்னு இருக்குது. இச்சான்னு போட்டுடலாம். பாச்சானா என்னது பாஸ்? எங்கள் ஊர் பக்கம்லாம் அது பாச்சானா கரப்பாம்பூச்சி தான் அர்த்தம். என்கிட்ட உன் பாச்சா பழிக்காது அப்படின்னு ஏதோ ஒரு மெசேஜ் போயிருக்குது. என்னன்னு பார்க்கலாம். யாருக்கோ சொல்லிகிட்டு இருக்காரு, இது யாருக்குன்னு தெரியல. சரி, பதினேழு இடமிருந்து வலம் பார்த்துடலாம். இல்லை, பதினேழு கீழ் இருந்து மேலும் பார்த்துடலாமா? இருங்க, என்னன்னு பார்த்துடலாம். பயிர் செழிப்பாக வளர இடுவது. பயிர் செழிப்பாக வளரணும்னா என்ன என்ன விடணும்? உரம் தான் இடணும். சின்ன வார்த்தையாக இருக்குது, உரம் போட்டுடலாம். உரம். இந்த உஷா அப்படின்னு இருக்குது, அது என்ன உஷார் பண்ணதுன்னு பார்க்கலாம். மகிழ்ச்சி, மகிழ்ச்சிக்கு உஷாவா? உல்லாசம், ஓகே. உற்சாகம் சொல்ல வராங்களா? உற்சாகம் இம்மன் பார்த்துடலாம். தாள ஆரம்பிக்குது, பார்க்கலாம். பதினைந்து மேலிருந்து கீழ். மேலே டேஸ் கேட்க திருமண விழா நடந்தது. மேலே தாளம் கேட்க திருமண விழா நடந்தது. தாளம். பதினேழு இடமிருந்து வலம். மகிழ்ச்சி, இது வந்து உற்சாகம். அப்படி இங்கே போயிடலாமா? ரெண்டு இடமிருந்து வலம். ஏழைகளின் ஊட்டி என அழைக்கப்படுவது. ஏழைகளின் ஊட்டினா வந்து ஏற்காடு சொல்லுவாங்கங்க. ஆனால் அது ஏழைகளின் ஊட்டிலாம் கிடையாது. போய் பாருங்கள், தெரியும் எவ்வளவு காசு அதுக்கு செலவாகும்ன்ட்டு. இது எந்த காலத்துலேயும் சொல்லியிருக்கிறாங்க போல் ஏழைகளின் ஊட்டி அப்படின்ட்டு. இப்போல்லாம் அப்படி கிடையாது. இப்போ ஐந்து கீழே இருந்து மேல் இருள முடியுது. விளையாட்டின் இறுதி டேஸ் விறுவிறுப்பாக இருந்தது, கலைந்துள்ளது. இறுதி சுற்று சொல்லுவாங்க, கலைந்திருக்குதாம்பா. அப்போ இரு இங்கே இருக்குது. சு இற்று பதிலாக வந்து சு ரூ இருன்னு போட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன். சு இட்ரு கலைஞ்சிருக்கின்ற வார்த்தை இது. ஐந்து இடம் இருந்து வலம் சூழ ஆரம்பிக்குது. வீட்டை பெருக்கி டேஸ்மாக வைத்திருக்க வேண்டும், சுத்தமாக வைத்திருக்க வேண்டும். ஏழு கீழிருந்து மேல் தடுன்னு இருக்குது. என்னன்னு பார்க்கலாம். மூலதனம், மூலதனம் முதலீடு, முத மூலதனம்னா முதலீடு. சரி, அப்படியே இங்கே போயிடலாமா? எட்டு இடமிருந்து வலம். கர்நாடக மாநிலத்தவர் பேசும் மொழி, இது வந்து கன்னடம் தான்.
பதினாறு கீழே இருந்து மேல் என்ன இருக்குது என்னன்னு பார்க்கலாம். மறுப்பு. மறுப்புனா வந்து இல்லை அப்படின்னு சொல்கிறது. என்ன சொல்ல வராங்க அதுக்கு மறுப்புக்கு? இருங்க, இதெல்லாம் போட்டு வரலாம். பன்னிரெண்டு போட்டு வரலாம். நண்பர்களுக்குள் வேண்டாத டேஸ் தாபம் ஏற்பட்டது. வேண்டாத மனஸ்தாபமா? மனஸ் ஆனால் அஞ்சு எழுத்தில் கொடுத்துருக்காங்க, மூணு எழுத்துலையே. மனஸ்தாபம். நீங்கள் பார்க்கலாம். பதிமூன்று மேலிருந்து கீழ் பார்க்கலாம். சுடுகாடு. சுடுகாடுக்கு நிறைய போடலாம்ப்பா. இடுகாடு, மயானம். சரி, என்ன சொல்கிறாங்க பார்க்கலாம். இது பதினாறு இடமிருந்து வலம். புத்தர் ஞானோதயம் பெற்ற இடம் ரெண்டு எழுத்தில். ஓகே, ஞானோதயம் பெற்ற இடம் வந்து கயா, போதி கயான்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. கயா அது ரெண்டு எழுத்துல. அப்போ யா வருது. பதிமூணு மேலிருந்து கீழ் சுடுகாடு, இது வந்து மயானம் போட்டுடலாம். மயானம். பதினெட்டு இடமிருந்து வலம் பார்த்துடலாம். இம் இருக்குது. கண்ணாடியில் தெரிவது, கண்ணாடியில் தெரிவது வந்து பிம்பம். பதினொன்று மேலிருந்து கீழ் இம்மில் முடியுது. ஆடை, ஆடை வந்து ஆடை உடை அஞ்சு எழுத்துல எப்படி போடலாம்? இம்மில் முடியுது. வஸ்திரம், வயஸ்தீரயும் சரியாக இருக்கும். பனிரெண்டு இடமிருந்து பலம் ம இஸ்ன்னு இருக்குது. அந்த மஸ் என்னன்னு பார்க்கலாம். திரும்ப நண்பர்களுக்குள் வேண்டாத டேஸ் தாபம் ஏற்பட்டது. மனஸ்தாபம் ஏற்பட்டதுன்னு சொன்னால் அந்த மனசை இங்கே போட்டுடலாம். என்ன மனஸ்தாபம் ஏற்பட்டது? நம்மளுக்குள் வேண்டாத டேஸ் தாபம் ஏற்பட்டது. வீண் மனஸ்தாபமா? வீண் மனஸ்தாபம் இன் போடுறப்போ வேண்டாத வீண் மனஸ்தாபம் ஏற்பட்டது. அப்போ கண் நன்னு இருக்குது. இது என்ன கண்ணன்னு பார்க்கலாம். பனி பதினாறு கீழிருந்து மேல். மறுப்பு, மறுப்புக்கு வந்து கண் கண்டனம் போடலாமா? மறுப்பு கண்டனம். அவ்வளவுதான். எல்லா கட்டங்களையும் நிரப்பியாச்சு. கொஞ்சம் யோசிக்க வச்சு, ஆனால் ரொம்பலாம் கடினம் இல்லை அது. சரிங்க, அப்படியே க்ளோஸ்அப் காட்டுறேன். ஒரு வாட்டி விடைகளை சரி பார்த்துக்கலாம். சரி, இன்று என்னுடன் சேர்ந்து இந்த குறுக்கெழுத்து புதிருக்கான விடைகளை பார்த்ததற்கு மிக மிக நன்றி. இந்த நாள் உங்களுக்கு ஒரு இனிய நாளாக அமைய எங்களுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம், பபாய்.